அமெரிக்க அதிபரா பதவியேற்க உள்ள டொனால்ட் Trump மூன்று முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டின் பகுதிகளை தனது நாட்டோடு இணைக்க திட்டமிட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் Trump தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துல பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும், அதோடு canada வை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து இரண்டும் அமெரிக்காவுடன் இருக்க வேண்டிய பகுதிகள். இந்த பகுதிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு வர வேண்டும். பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து பகுதிகளை நான் அதிபரானதும் அமெரிக்காவுடன் இணைப்பதற்கான பணிகளை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அதோடு அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் Trump canada வை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது தொடர்பாக மீண்டும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஜஸ்டின் ட்ரூடோவோடு இரவு விருந்தில் கலந்து கொண்ட Trump கேலியாக இதை சொல்லியிருந்திருக்காரு. அவர் கேலியாக பேசியிருந்தாலும் கூட canada வில் ஆட்சி கவிழக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால எதிர்காலத்தில் இது சாத்தியமாகுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட தோன்றியிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நாங்க ஏன் பத்து கோடி டாலருக்கு மேல canada வுக்கு கொடுத்து உதவணும்? அவங்க வறுமையை நோக்கி போறாங்க. canada விடம் சொந்த நாட்டு பாதுகாப்புக்கு பணம் இல்லை. இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு வழி இருக்கு. canada அமெரிக்காவோட ஒரு அங்கமா ஆகலாம். ஐம்பது மாகாணங்கள் உள்ளன. இதில் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக canada மாறலாமே. அவர்களுக்கும் பாதுகாப்பு செலவு இருக்காது, மற்ற செலவுகளும் குறையும், அதோடு வேகமாக வளரவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. canada வை அமெரிக்காவோடு ஒருங்கிணைப்பது நல்ல யோசனையாக இருக்கும் அப்படின்னு அவர் கருதுவதா தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. canada வில் அரசியல் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அங்கே canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. உட்கட்சி பிரச்சனை, மசோதாக்களை நிறைவேற்ற முடியாதது, சில நிதி பிரச்சனைகள் காரணமா ஜஸ்டின் பதவி விலகுவது குறித்து ஆலோசித்து வருவதா கூறப்படுது. ட்ரூடோ ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு ராஜினாமா செய்ய எண்பது சதவிகித வாய்ப்புகள் உள்ளது. அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்னு கனடிய தலைவர்கள் மற்றும் அவரது சொந்த கட்சியினரிடையே கருத்துக்கள் தீவிரமாக முன்வைக்கப்பட்டுகிட்டு இருக்கு. ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வது தொடர்பா ஆலோசனை செய்து வர்றாராம். ஏற்கனவே நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் திடீர்னு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. இதனாலேயே அங்கு நிதி நிர்வாகம் தொடங்கி கடன் பிரச்சனைன்னு பல விஷயங்கள் தீவிரமடைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அடுத்த சில வாரங்கள்ல ஜஸ்டின் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணலாம். canada வோட துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் நாட்டோட எதிர்காலம் குறித்து ட்ரூடோவுடன் ஆலோசனை செய்ததுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நிதி நிலைமையில நிலவக்கூடிய சிக்கல்கள் காரணமாக தனது ராஜினாமாவை அறிவிச்சாங்க. அவருடைய ராஜினாமா கடிதத்துல ட்ரூடோ மீது மறைமுகமாக பல குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்தியாவோடு ஜஸ்டின் ட்ரூடோ மோதிய நிலையில தற்போது அவரின் பதவிக்கே சிக்கலாகி உள்ளது.